உங்க பல்லும் விளம்பரத்தில் வர பசுமாட்டோடைய பல்லு மாதிரி நல்லா ஜொலிக்கணுமா? அப்பனா இந்த ட்ரீட்மெண்ட்டை மட்டும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அட ஆமாங்க, இன்னைக்கு எங்க பசங்க ரெண்டு பேரும் நேரா என்கிட்ட வந்தானுவா. நானும் என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ப்ரோ, என்னுடைய பல்லு புறாமே மஞ்சள் கலர்ல ஆயிடுச்சு, அதனால யார்கிட்டயும் சிரிச்சு கூட பேச முடியல. இதனால எங்க அம்மாவும் அசிங்க அசிங்கமா திட்டுறாங்க. ப்ரோ, அந்த பல்லுல இருக்கிற மஞ்சள் கரை போறதுக்கு எதனா ட்ரீட்மெண்ட் இருந்தா சொல்லி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். ஏய், உங்களை மாதிரி பசங்களுக்கு எல்லாம் பல்லுல கரை வர்றதுக்கு காரணமே நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் வாயை நல்லா கொப்பளிக்க மாட்டீங்க, அதனாலதான் உங்க பல்லுல இது மாதிரி மஞ்சள் கரை வந்துருது. சரிடா பசங்களா, இதுக்கெல்லாம் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. இது மாதிரி பல்லுல இருக்கிற மஞ்சள் கரையை சரி செய்யறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு. அதை பண்ணாக்கா உங்களுடைய பல்லுலாம் விளம்பரத்தில் வர பசுமாட்டோடைய பல்லு மாதிரி நல்லா ஜொலி ஜொலின்னு ஜொலிக்கும். சரி வாங்கடா, அந்த சூப்பர் ட்ரீட்மெண்ட்டை உங்களுக்கும் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பசங்களை வயக்கம் போல கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்கு முதல்ல ஒரு துண்டு இஞ்சி எடுத்து நல்லா இது மாதிரி சீவியை வச்சு நல்லா துணுக்கு துணுக்கா சீவி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு அரை எலுமிச்சை பழத்தை எடுத்து ஒரு பாத்திரத்துல பூஞ்சி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருந்த இஞ்சி விழுதையும் கூட கொஞ்சோண்டு கல் உப்பையும் போட்டுக்கணும். வேணும்னா இது கூட நீங்க யூஸ் பண்ற பேஸ்ட்டையும் கொஞ்சோண்டு போட்டு நல்லா கையாலேயே கொய கொயன்னு குழப்பி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து இது மாதிரி கையாலேயோ இல்லைன்னா நீங்க யூஸ் பண்ற ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா பல்ல தேய்ச்சா மட்டும் போதும். கண்டிப்பா உங்க பல்லுல இருக்கிற மஞ்சக்கரெல்லாம் காணாம போயிடும். ஏன்னா இந்த எலுமிச்சை பழத்தோடைய சாறுல சிட்ரிக் ஆசிட்னு ஒரு கண்டென்ட் இருக்கு. அதே மாதிரியே இந்த இஞ்சில ஜிஞ்சனால்னு ஒரு கண்டென்ட் இருக்கு. இது ரெண்டுமே பல்லுல இருக்கிற மஞ்சக்கரை எல்லாத்தையுமே நீக்கிடும். இதுக்கப்புறம் உங்க பல்லுல இது மாதிரி மஞ்சக்கரை வந்தாக்கா நீங்க இதை தான் பயன்படுத்தணும். ஆனா இந்த ட்ரீட்மெண்ட் நீங்க தொடர்ந்து பண்ணக்கூடாது. வாரத்துக்கு ரெண்டு நாளைக்கு பண்ணா மட்டும் போதும். ஏன்னா இதை தொடர்ந்து பண்ணாக்கா உங்க பல்லுல இருக்கிற எனாமல் எல்லாமே தேஞ்சிரும். அப்புறம் உங்களுக்கு சீக்கிரமாவே பல் கூச்சமும் வந்துடும். நீங்க இது மாதிரி உங்க பல்லுல இருக்கிற மஞ்சக்கரை போறதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.